இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, இலங்கை பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு ஜிமெயில் மூலம் வந்திருக்கின்ற கொலை மிரட்டல்கள் தொடர்பாகவும், அடுத்த விடயம் என்னன்னு சொன்னா இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் ஏற்பட்டுள்ள குழப்பம் தொடர்பாகவும், அடுத்த விடயம் என்னன்னு சொன்னா வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் அவர்கள் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற போது சொல்லி இருக்கிற சில விடயங்கள் தொடர்பாகவும் இந்த வீடியோ வந்து நாங்கள் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு ஜிமெயில் மூலம் சில கொலை மிரட்டல்கள் வந்திருக்கின்றன. இந்த கொலை மிரட்டல்கள் இந்த ஜிமெயில் எல்லாம் எந்த நாட்டுக்குரிய ஐபி அட்ரஸ்ல இருந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, ஜெர்மனி, நெதர்லாந்து ஆகிய நாடுகளுக்குரிய ஐபி அட்ரஸ்ல இருந்து தான் இந்த ஜிமெயில்கள் வந்திருக்குது. இப்ப இந்த கொலை மிரட்டல்கள் தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் ஏற்கனவே இந்த விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தெரிவிச்சிருக்கிறார். அவர் மேலும் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கிறார்னு சொன்னா, தேசபந்து தென்னகோன் அவர்களை கொலை செய்வதற்கு திட்டமிட்டிருப்பதாகவும் இது தொடர்பாகவும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்கிறார். அடுத்தபடி என்ன சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களை சுட்டுக் கொல்ல போவதாக சதி திட்டம் தீட்டி இருப்பதாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. அந்த செய்தி வந்து அந்த விடயம், அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர்களை சுட்டுக் கொல்ல போவதாக வந்திருக்கிற அந்த செய்தியானது பொய்யான செய்தி என்று சொல்லியும் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தெரிவிச்சிருக்கிறார். அவர் இந்த இவ்வளவு விஷயத்தையும் யாருக்கு சொல்லியிருக்கிறார்னு சொன்னா, எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் எழுப்பிய கேள்விகளுக்கு தான் இவ்வளவு விஷயங்களை வந்து பதிலாக அவர் வந்து இன்றைய தினம் சொல்லியிருக்கிறார். அடுத்த விடயம் என்னன்னு சொன்னா, இன்றைய தினம் நாடாளுமன்றத்துல சரியான ஒரு குழப்பமான நிலை ஏற்பட்டிருக்குது. ஆளுங்கட்சிகள் எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து கடும் வாக்குவாதம் இன்றைய தினம் ஏற்பட்டிருக்குது. பாராளுமன்றத்தில் ஏற்பட்டுள்ள இந்த குழப்பத்தின் போது சபை முதல்வர் விமல் ரத்நாயக்க, அமைச்சர் வசந்த சமரசிங்க உள்ளிட்டோர் மற்றும் எதிர்கட்சியை சேர்ந்த எல்லாரும் சேர்ந்து கடுமையான வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க.
එකේ තියෙන කතානායකතුමා කියනකම් කතානායකතුමනි, ගරු කතානායකතුමනි, මේ වගේ සල්ලි වංචාකාරයෝ, මේ වගේ සල්ලි වංචාකාරයෝ මේ දුප්පත් මිනිස්සුන්ගේ සල්ලි වලින්
මේ රටේ විපක්ෂයේ ඉන්න අය විදියට අපිට මේ
இதுல பார்த்தோம்னு சொன்னா, தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் உரையாற்றுவதற்கு அவருக்கு அந்த சந்தர்ப்பம் வழங்கப்பட்ட நேரம் பார்த்தோம்னு சொன்னா, அவர் உரையாற்ற முயற்சி செய்த அவர் உரையாற்ற தொடங்கின நேரம் பார்த்து எதிர்கட்சியில் இருந்தாக்கள் அமலம்பி சத்தம் போட்டு கூச்சலிட்டு அவரை கதைக்க விடாம செஞ்சிருக்கிறேன்னு, அவர் அதுக்கு மேலாலையும் கதைக்கிறதுக்கு முயற்சி செஞ்ச நேரம் பார்த்து என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, இவங்க திரும்ப அதுக்கு மேலால இந்த எதிர்கட்சியில் இருந்தாக்கெல்லாம் அதுக்கு மேலால கத்தி கூச்சலிட்டு இருக்கிறாங்க. இதனால வந்து அவர் வந்து கதைக்க இல்லாம போயிருக்குது.
ගරු සභානායකතුමා, මම සිංහලෙන් කියන්න මේක. මම විනාඩි 20 තප්පර 20ක් අහනකොට මාව එළියට දැම්මා. දැන් බලන්නකෝ කොච්චර වෙලා කියලා තියෙනවද කියලා.
இதுல பார்த்தோம்னு சொன்னா, பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுன் அவர்கள் தலையிட்டு அவர் வந்து அவர் எழும்பி கதைச்சிருக்கிற என்ன விஷயம்னு சொன்னா, தான் வந்து 20 செகண்ட் குறுக்கிட்டு கதைச்சாலும் தன்னை வந்து பாராளுமன்றத்துக்கு வெளியே அனுப்பி இருப்பதாகவும், ஆனா இப்ப பார்த்தோம்னு சொன்னா சிவஞான ஸ்ரீதரன் அவர்களை கதைக்க விடாம எதிர்கட்சி நிர்வாகங்கள்லாம் இப்படி கத்துறனும் இப்படி நடந்து கொள்றேனும், ஆனா இதுக்கு எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் இன்றைய தினம் தெரிவிச்சிருக்கிறார். இது ஒரு விஷயம். அடுத்த விடயம் என்னன்னு சொன்னா, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் தொலைக்காட்சி ஒன்று நிகழ்ச்சியில பங்கேற்ற போது சில விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது என்ன சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, இலங்கையில நாட்டுல வந்து இன அழிப்பு வந்து இடம்பெறவில்லையா, இந்த உள்நாட்டு போரின் போது இன அழிப்புகள் இடம்பெறவில்லையாம். தமிழ் மக்களை இலங்கை இராணுவம் அழித்திருந்தால்தான் அதனை இன அழிப்புன்னு சொல்லலாமாம். ஆனா தமிழ் மக்களை இலங்கை இராணுவம் அழிக்கவில்லையாம். சாதாரண சிவிலியன்களை, சாதாரண பொதுமக்களை பாதுகாத்து கொண்டே இராணுவம் இந்த உள்நாட்டு போரின் இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது சாதாரண பொதுமக்களை பாதுகாத்து கொண்டே இராணுவம் முன்னோக்கி சென்றதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் வந்து தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றை வந்து தெரிவிச்சிருக்கிறார். அவர் மேலும் என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, இலங்கையில் இன அழிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக எந்த ஒரு நாட்டிலும் சாட்சியங்களுடன் நிரூபிக்கப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அதாவது இலங்கை இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது எந்த விதமான இன அழிப்புகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக எந்த ஒரு நாட்டிலேயுமே வந்து சாட்சியங்களுடன் நிரூபிக்கப்படவில்லையா. மேலும் அவர் என்ன சொல்றீங்கன்னு சொன்னா, கனடா அல்லது உலகில் எந்த ஒரு நாடும் இலங்கையில் இன அழிப்பு இடம்பெற்றதாக கூறினால் அதனை எதிர்ப்பதாகவும் அதனை நிராகரிப்பதாகவும் வந்து வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறார். இதேவேளை தமிழீழ விடுதலை புலிகளின் பெயர் அல்லது சின்னங்கள் போன்றவற்றை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் நினைவு கூறல் நிகழ்ச்சிகளில் பங்கேற்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்கிறார். இதோட இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறார், போரில் உயிர் நீத்த உறவுகளை நினைவு கூர்வதற்கு எந்த விதமான தடையுமே இலங்கையில் இல்லையா. ஆனா பயங்கரவாத இயக்கம் ஒன்றினை பிரச்சாரம் செய்யும் வகையில ஏதாவது நிகழ்வுகளை வந்து நடத்தினால் அது வந்து அனுமதிக்க முடியாத ஒரு விடயம் என்று சொல்லியும் விஜித ஹேரத் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த தகவல் தான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொன்னா, இந்த விடயம் தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அது என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனை பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.